ஒரு உயில் எழுதுகிறார். இன்றைக்கும் கூட அது புத்தகமாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. பாபர் நாமா என்ற பெயரில் பாபர் எழுதி வைத்த அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாற்றையுமே புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். பாபர் உயில் எழுதுகிறார் மகனுக்கு. என்ன உயில் தெரியுமா? மகனே, எனக்கு பிறகு நீ இந்த நாட்டை ஆட்சி செய்ய போகிறாய். இந்த நாட்டை ஆட்சி செய்கிறாய் என்றால் இந்து சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிற நாடு. இந்து மக்கள் பசுமாட்டை தெய்வமாக வணங்குகிறார்கள். நீ உனக்கு Islam த்திலே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் சாப்பிடுவதற்காக பசுமாட்டை அறுத்து விடாது. மாட்டை அறுத்து சாப்பிடுறது Islam த்தில் கூடும். ஆனால் நீ பசுமாட்டை அறுத்தால் இந்துக்களுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டி வந்துவிடும். எனவே நீ பசுவை உன்னுடைய ஆட்சியில் அறுக்காதே. இவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து இந்து மக்கள் நம்மளை கோபப்பற்ற கூடாது என்று ஆட்சி செய்தவர்கள் கோவில்களை இடித்திருப்பார்கள் என்று சொல்வது ஏற்க தகுந்ததா? நம்ப முடிகிற வரலாறா என்றால் நம்பவே முடியாது. பொய்யான ஒரு வரலாறு. ரெண்டாவது, அதுக்குள்ள இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, சில பேர் வெளியூர்ல இருந்து படையெடுத்து வந்தவர்கள் கோவிலுக்குள்ளே சென்று கொள்ளையடித்த வரலாறு இருக்கிறது. அது எல்லா சமூகத்துக்கும் இருக்கிறது. கொள்ளையடித்து அப்ப கொள்ளையடிக்க மட்டும் செய்யலாமா அப்படி இருந்த கஜினி முகமது சொல்வார்கள். கஜினி முகமது வந்தாரு, சோமநாதபுரம் ஆலயத்தை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி வந்தாரு, கொள்ளையடிச்சிட்டு போனார் என்று எழுதப்பட்டிருக்கிற வரலாறு. கஜினி முகமது மாதிரி எத்தனையோ இந்து மன்னர்களும் இந்த நாட்டுக்குள்ள வந்து கோவில்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள். காரணம், கோவிலை புனித கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இல்லை. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நாட்டு மன்னர்களுடைய செல்வங்களை, தங்கம் வெள்ளி போன்ற மதிப்புமிக்க ஆபரணங்களை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு பொற்களஞ்சியமாக கோவில்களைத்தான் மன்னர்கள் பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலைமை. கோவில்களில் சேர்ந்திருக்கிற சொத்துக்கள் செல்வங்களை கணக்கிட முடியாத அளவிற்கு இன்றைக்கும் இருக்கிறது. ரிசர்வ் பேங்க் கேட்டுச்சு, பத்மநாபபுரத்தில் இருக்கிற, திருவனந்தபுரத்தில் இருக்கிற அந்த கோவில் ஆலயத்தை அங்க இருக்கிற தங்கம் எவ்வளவுன்னு சொல்லுங்க. அதிகாரிகள் என்ன சொன்னாங்க? கோவில் நிர்வாகிகள், அது எவ்வளவு இருக்குன்னு எங்களால் கணக்கே பார்க்க முடியாது, அதை பத்தி நீ கேட்காத மறுத்து சொன்னார்களா இல்லையா? அப்ப கோவில்களைத்தான் இது மாதிரியான நகைகளை சேர்த்து வைக்கக்கூடிய இடமாக பயன்படுத்தினார்கள். அப்போ ஒரு நாட்டின் மீது படையெடுக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுடைய முதல் குறி கோவிலாக இருக்கிறது. காரணம், அது இந்துக்களுடைய வழிபாட்டு தலம் என்பதற்காக இல்லை. இந்துவாகவே இருந்தாலும் கோவிலுக்குள்ள தான் போவார். எதுக்கு? தங்கத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு, வெள்ளிகளை கொள்ளையடிப்பதற்கு. திப்பு சுல்தான் கூட இங்கே படையெடுத்து வருகிற பொழுது இந்து மக்களால், இந்து மன்னர்களால் கொள்ளையடித்து செல்லப்பட்ட தங்க விக்கிரகங்களுக்கு, ஐம்பொன்னாலான விக்கிரகங்களுக்கு திப்பு சுல்தான் மானியம் கொடுத்தார் என்று வரலாறு சொல்கிறது. அப்போ கோவில்கள் சில இடத்தில் கொள்ளையடிக்கப்பட்டது இருக்கிறது. காரணம், அதை இழிவுபடுத்துவதற்காக அல்ல. மன்னருக்கு மன்னர் சண்டை வந்தா சொத்தை எங்க நிறைய சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ அங்கிருந்தா சொத்துக்களை கைப்பற்ற முடியும், அதற்காக செய்யப்படுகிற வேலை. எனவே முஸ்லிம் மன்னர்களாக கடந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் கோவில்களை இடிக்கவில்லை. அப்படி இடித்ததாக சொல்லப்படுகிற வரலாறு ஒரு பொய்யான, முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக ஆங்கிலேயர்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை வரலாறு.
தமிழக ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திட்டக்குடி ராமசாமி. எனது கேள்வி, உலக மக்கள் தொகையில் இரண்டாவது இடத்தை வைக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் 55% இந்தியர்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிர்வரும் காலத்தில் மத நல்லிணக்கம், இளைஞர்களுடைய மத நல்லிணக்கம் எவ்வாறு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதை எளிதான வழியில், பின்பற்றக்கூடிய வழியில் தாங்கள் விளக்க வேண்டும்.
ஐயாவுடைய கேள்வி என்ன, எதிர்காலத்தில் நாடு மத நல்லிணக்கத்தோடு வாழணும்னா அதுக்கு என்ன வழி, ரொம்ப எளிமையான முறையில் அதை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. மத நல்லிணக்கத்தை கடைபிடிப்பதற்கு, அதை வளர்ப்பதற்கு பல்வேறு வழிமுறைகள் நாட்டில் சொல்லப்படுகிறது. ஆனால் நான் அறிந்த வரைக்கும் பெரும்பாலான வழிமுறைகள் நடைமுறைப்படுத்த முடியாத வெறும் வெற்று வார்த்தைகள். மேடையில் பேசினா கேட்கறதுக்கு அழகாக இருக்கும், அந்த மாதிரி தத்துவங்களை சொல்கிறாங்களே தவிர ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கு அது பிராக்டிக்கல் இப்போ தீர்வு சொல்லப்படுகிறதா என்னால் பெரும்பாலும் சொல்லப்படுறதே இல்லை. எப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லாம் சரியாக போகணும்னா எம்மதமும் சம்மதம்னு ஒத்துக்க, அது பிரச்சனைக்கு தீர்வு சொல்லும்னு. ஆனால் அறிவுபூர்வமாக சிந்திச்சா இதை மாதிரியான முட்டாள்தனமான தத்துவம் உலகத்தில் ஒன்றுமே இருக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவராக இருக்கிறாங்க, அவரவர் அவரவர் மதத்தை நம்புகிறாங்க, அதுதான் சிறந்தது என்று அவருடைய நம்பிக்கை சொல்கிறது. அப்படிப்பட்ட நம்பிக்கையை நீ அழிச்சிக்க, எங்களும் சிறந்ததில்லை அவருக்குள்ளும் சிறந்ததில்லை, எல்லாம் சமந்தான் அப்படின்னு நம்புனா வந்துரும்னா எப்படி நம்புவான்? ஒரு இந்து இந்து மதத்தை உயர்வாக தான் நினைப்பார், ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய மதத்தை தான் உயர்வாக நினைப்பார், ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவ மதத்தை தான் உயர்வாக நினைப்பார். அவரவர் தங்களுடைய மதத்தை உயர்வாக நினைப்பதை நீ நினைக்காத, எல்லாம் நம்பு, சரின்னு நம்பு, ஈக்குவல்னு நம்பு அப்படின்னு சொன்னா மேடையில் சொல்லும்போது நல்லா அப்படி நம்பிடலாமே, யார் நம்புவா? இது வரைக்கும் யார் நம்பி இருக்கிறா? யாரும் நம்பினது கிடையாது, நம்பவும் முடியாது. அப்ப இந்த வழிமுறைகள் ஏற்க தகுந்ததில்லை. வேறு என்ன, யாரும் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், ஒருவருடைய மத நம்பிக்கையில் இன்னொருவர் குறுக்கிடக்கூடாது.
இதுதான் அவங்கவுங்க பாலிசியா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை இருக்கலாம், செயல்பாடுகளில் வித்தியாசம் இருக்கலாம். அவருடைய நம்பிக்கைப்படி சில வேலையை செய்யும் பொழுது அது எனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, நான் அதை கொஞ்ச நேரத்துக்கு சகிச்சுக்கணும். செஞ்சுட்டு போறாருப்பா, அவருடைய நம்பிக்கை அது, நம்ம அதில் குறுக்கிடக்கூடாது, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போவோம் அப்படின்னு அவருடைய மதக்கிரியையை அவர் செய்யும் பொழுது நான் மௌனம் காக்க வேண்டும், என்னுடைய மத காரியத்தை நான் செய்யும் பொழுது அவர்கள் மௌனம் காக்க வேண்டும். இப்படி அவர் செய்யறது அவர் செய்யட்டும், நாம செய்யறது நாம செய்வோம்னு ரெண்டு பேரும் அவங்கவுங்களுடைய வழியில இன்னொருத்தருடைய வழியில் குறுக்கிடாமல் இருந்தால் பிரச்சனைக்கு வேலையே கிடையாது. இப்ப தீபாவளி வருது. தீபாவளியில என்ன, இப்போ பக்கத்து வீட்டில் இந்து இருக்கிறார், அடுத்த வீட்டில் முஸ்லீமோ கிறிஸ்தவரோ இருக்கிறார். இந்து அவருடைய நம்பிக்கைப்படி பட்டாசு வெடிக்கிறார். இவருக்கு டிஸ்டர்பா இருக்குது, பிள்ளைங்க படிக்க முடியல, பெரியவங்க இருக்கிறாங்க, நோயாளிகள் இருக்கிறாங்க, என்னடா இது ஒப்பம் பார்த்தாலும் வெடியை போட்டு வெடிச்சு காது சவுடா போகுது, ஒரே டிஸ்டர்பா இருக்குது அப்படின்னு வெளியே வந்து, ஏய் இங்கெல்லாம் வெடி போட வச்சுக்கடா, தூரமா போ, சண்டை ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாளைக்கு தானே போட போறாரு, ரெண்டு நாளைக்கு தானே வெடி போட போறாரு, வருஷத்துல 365 நாளுமா போட போறான், போட்டுட்டு போறான், ஒரு நாளைக்கு கதவை பூட்டிட்டு உட்காரு. அப்படி உட்கார முடியாட்டி நீ வெளியூருக்கு போ, வேற எங்கேயாவது வெளியில போய் சுத்திட்டு வா. ரெண்டு நாளைக்கு பொறுத்துக்க முடியாட்டி நீ என்ன சைப்பு, அவ்வளோ கூட உனக்கு சைப்பு தன்மை இல்லையா? கல்ல மனசை கல்லாக்கிட்டு உட்காரு, ரெண்டு நாளைக்கு இவர் பொறுத்துக்கணும். ஹஜ் பெருநாள் வருது, பக்ரீத் பண்டிகை வருது. முஸ்லீம் என்ன செய்வாரு? ஆடு அறுப்பார். பக்கத்து வீட்டில் பிராமணர் உட்கார்ந்து இருக்கிறார். ஆட்டை அறுத்து ரத்தத்தை ஓட்டினா பார்த்தா என்னத்துக்கு ஆகும்? அவர் இப்படி அநியாயம் பண்றானுல, ரத்தமாக்கிட்டானுல, வீட்டுக்கு பக்கத்துல ரத்தம் ஓடுத, பார்த்தா ஜீரணிக்கவே முடியாது. இங்க வந்து வீடு கட்டி விட்டோமே, நம்ம வீடெல்லாம் அசுத்தமா போயிருமே, தீட்டாயிருமே, கங்கையிலிருந்து தண்ணி கொண்டு வந்து சுத்தப்படுத்தணும் போல இருக்க, கோவம் கொந்தளிக்கத்தான் செய்யும். அவர் என்ன செய்யணும்? சனியை ஒரு நாளைக்கு என்ன தொலைஞ்சு போறானுவோ, கதவை மூடிட்டு உள்ள உட்காந்துக்குவோம், தின்னு முடிச்சு கழுவி சுத்தப்படுத்தணும், அதுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே போவோம். அவர் ஒரு நாளைக்கு பொறுத்துக்கட்டும். அவரவர் செய்யக்கூடிய கிரியைகளினால் சில நேரத்தில் பாதிப்பு வருவதை போல தோன்றினாலும் ஒரு சில நிமிடங்கள் தங்களை சகித்து கொண்டு பொறுமை காத்து விட்டால், அடுத்தவர் செய்வதில் குறுக்கிடாமல் இருந்து விட்டால் பிரச்சனைக்கு வேலை இல்லை. அவரவர் ரூட்ல அவரவர் போய்கிட்டே இருப்பான். எந்த மதமும் இன்னொருத்தருக்கு கேடு செய்யணும்னு சொல்லல, அதனால சிக்கலுக்கு வாய்ப்பில்லை. இது ஒரு சிறந்த தீர்வு. Islam உம் இந்த தீர்வை Quran வழியாகவே சொல்கிறது, இதனுடைய சொந்த தீர்வு இல்லை. Quran இலேயே ஒரு வசனம் இருக்கிறது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன். அதற்கு என்ன பொருள்? நபிகள் நாயகத்தை பார்த்து இறைவன் சொல்ல சொல்கிறான், சொல்லுங்கள் உங்களின் வழி உங்களுக்கு, எனது வழி எனக்கு. உங்க வழியில் நான் குறுக்கிட மாட்டேன், என் வழியில் நீங்கள் குறுக்கிடாதீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று Islam சொல்கிறது. இது ஒரு பிராக்டிக்கல் தீர்வாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இரக்க குணம் கொண்டோரே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
தாய் தந்தையரையோ அல்லது இதில் ஏதாவது ஒருவரையோ இழந்து வாடும் ஆதரவற்ற பிள்ளைகள் நம் சமுதாயத்தில் ஏராளம் ஏராளம்.
பெற்றோர்களின் அரவணைப்பிற்கு ஏங்கி தவிக்கும் இவர்களுக்காகவும் பெற்றோர்கள் இருந்தும் வறுமையின் காரணமாக வாழ்வாதாரத்திற்கு வாடிக்கொண்டிருக்கும் சிறுவர் சிறுமிகளுக்காகவும் விசாலமான கட்டிடத்தில் அர் ரஹ்மான் ஆதரவு இல்லம் செயல்பட்டு வருகின்றது.
பாசத்தோடும் பரிவோடும் தாயுள்ளத்தோடும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர் இந்த சிறுமியர்கள். மார்க்க வழிகாட்டுதலுடனும் ஒழுக்க மாண்போடும் நடத்தப்பட்டு வரும் இந்த ஆதரவு இல்லம் உணவு, உடை உள்ளிட்ட அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு சிறுமிக்காக ஒரு மாதத்திற்கு 4000 ரூபாய் செலவாகிறது. ஒரு சிறுமிக்கு ஆண்டுதோறும் ரூபாய் 48,000 செலவாகிறது.
நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
எனவே எங்களோடு சேர்ந்து நீங்களும் இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட
மறுமையில் அதிகம் அதிகம் நன்மையை பெற்றுத்தரும் இந்த மகத்தான பணிக்கு
உங்களின் ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்கிடுவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் மாநில தலைமையகம்,
எண் 25.
அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
என்னுடைய பெயர் மு. பழனிவேல். நான் வளர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக இருக்கிறேன். நான் ஒரு மார்க்சிய பெரியாரிஸ்து, நாத்திகர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்று அரபு மொழியிலே உங்கள் பெயர் இருக்கிறது. உங்களுடைய அடையாளங்கள் அனைத்தும் அரபு மொழியில் இருக்கிறது. என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், நீங்கள் முதலில் தமிழர்கள், நான் பார்க்கிற பார்வை, நீங்கள் முதலில் தமிழர்கள், அடுத்ததுதான் இஸ்லாமியர்கள். ஏன் நீங்கள் உங்களுடைய பெயரை தமிழில் வைத்துக் கொள்ளக்கூடாது? அந்த உங்கள் அமைப்பின் பெயரை தமிழில் வைத்துக் கொள்ளக்கூடாது? Tamil அடையாளங்களுடன் நீங்கள் Islam த்தை பின்பற்ற முடியாது. இது ஒரு முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்னன்னு சொன்னால், அதாவது பெண்களுக்கு பர்தா அணிகிற முறையை பற்றி நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன். அதாவது அரபு நாடுகளில் வந்து மணல் புயல் அடிக்கும். அந்த மணல் புயல் அடிப்பதற்கான ஒரு பாதுகாப்பு கவசமாக பர்தா அணிகிறாங்க. அதற்கான வரலாற்று பின்னணிகள். ஆனால் இப்பொழுது வந்து நான் ஒரு இந்த படம், அதாவது குறும்படம் பார்த்தேன். ஒரு பெண், ஒரு முஸ்லிம் பெண் குளிக்க செல்வார். அந்த குளிக்க சென்ற பிறகு குளித்து விட்டு வந்து தன்னை அலங்காரம் வைத்துக் கொள்வார், மையிட்டுக் கொள்வார், பவுடர் பூசிப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த அலங்காரம் செய்து கொள்வார், நகை அணிந்து கொள்வார், எல்லாமே பண்ணிப்பாங்க. கடைசியில வந்து அந்த கருப்பு அங்கிய பர்தாவை போட்டு மேலே மூடிடும். அப்ப இவ்வளவு தூரம் தன்னை அழகுபடுத்திக் கொண்டதும் தன்னை மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்று ஒரு பெண், சராசரி பெண் ஆசைப்படுவதும் சமூக விரோதமா, சமூக குற்றமா?
நீங்கள் என்ன சொன்னாலும் முஸ்லிம் மதத்தில் இருக்கிற ஒரு பலவீனம், அது பெண்களுக்கு சம உரிமை வழங்கவில்லை. பெண்களுக்கு சம உரிமை வழங்கி புத்தகம் எழுதியவர்களை எல்லாம் கொலை செய்வதற்கு உங்கள் அமைப்பை சார்ந்த தீவிரவாதிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தங்களின் பதில்.
ஐயா ரெண்டு முக்கியமான கேள்வியை ஐயா கேட்டிருக்கிறாங்க. ரெண்டுமே சமூகத்தோடு சம்மந்தப்பட்ட கேள்வி தான். முதல்ல வந்து உங்களுடைய அடையாளங்களை ஏன் Tamil இல் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது? பெயர்கள்லாம் அமைப்பின் பெயர், தனி மனித பெயர், அது கூட நாங்கள் அரபியில் தான் வச்சுருக்கிறோம். ஐயா அமைப்பு பெயர் மட்டும் சொன்னாங்க. எங்களுடைய பெயர்களை எடுத்து பார்த்தா முஸ்லீம்களுடைய எல்லாருடைய பெயரும் பெரும்பாலும் அரபியில் தான் இருக்கும். சில பேர் உருது மொழியில் வச்சுருப்பாங்க. பெரும்பாலும் அரபி. அப்துல் காதர் அரபி தான், அப்துல் ரஹ்மான் அரபி தான், யூசுப், இந்த மாதிரி எத்தனையோ சொற்கள் எல்லாமே அரபியில் தான் வச்சுருக்கிறோம். அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பெயர்களை மொழியை பொறுத்த வரைக்கும் Islam த்துடைய பார்வையை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். மொழி என்பது Islam த்தின் பார்வையில் அது ஒரு மனிதன் தான் உணர்ந்த காரியத்தை பிறருக்கு உணர்த்துவதற்கு பயன்படுத்துகிற ஒரு கருவி. அதை தாண்டி Islam மொழிக்கு எந்த முக்கியத்துவத்தையும் கொடுக்கவே இல்லை. அரபி மொழி உயர்ந்தது என்பது கூட கிடையாது. Islam த்தில் உயர்ந்தது இல்லை என்று சொன்னால் எந்த மொழியும் உயர்ந்ததில்லை, அரபி மொழி மட்டும் உயர்ந்தது அந்த அர்த்தத்தில் சொல்லலை. உலகத்தில் இருக்கிற எந்த மொழியும் இன்னொரு மொழியை விட உயர்ந்தது கிடையாது. நபிகள் நாயகம் காலத்தில் அரபி மொழியின் மீது வெறி கொண்டவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு எப்படி எல்லா மொழிகளையும் மொழியை வைத்து பெருமை அடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ, மொழி தான், இந்த மொழி தான் உயர்ந்தது, இதுதான் முதல்ல தோன்றிய மொழி என்று சொல்லி பலரும் பலவிதமாக மொழியை வச்சே அரசியல் நடத்தக்கூடிய ஆட்கள்லாம் பார்க்குறோம்ல. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்லாம் எல்லா விதமான பட்டங்களையும் எல்லாரும் சூட்டிக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் விட நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் அரபி மொழியின் மீது வெறி கொண்டவர்கள் அதிகம் இருந்தார்கள். எந்த அளவுக்கு வெறி என்று சொன்னால், அவர்கள் வந்து அரபி மொழி பேசக்கூடியவர்களை அரபிகள் என்று சொல்வார்கள். அரபி மொழி அல்லாத மற்ற மொழி பேசக்கூடியவர்களை அஜமிகள் என்று சொல்வார்கள். அஜமி, அஜமினா என்ன அர்த்தம் தெரியுமா? அதுக்கு மொழியினே கிடையாது. ஆடு மாடு கத்துது பார்த்தீங்களா, அந்த கத்துற